பிக் பாஸ் வீட்டார் அழகான ஒரு தரமான ஆப்பை Super Delxue வச்சு விட்டாங்க. இன்னொரு பக்கம் கனி வந்து பார்வதி எப்படியாவது வேலை வாங்கலாமா அப்படின்ற மாதிரி திட்டம் போட்டுட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு பக்கம் சபரி சம்டைம்ஸ் பேசினாலும் கொஞ்சம் சென்சிபிளாகவும் வேலிடான பாயிண்ட் எல்லாம் பேசுறாப்புல, அது யாருக்கிட்ட போய் பேசினாரு அப்படின்றதையும் பார்க்கலாம். ஃபைனலி அன்சீன் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு, அதுல என்ன நடக்குது அப்படின்றதையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே தயவு செய்து லைக்கை போட்டுருங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும், அதை மட்டும் மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஒரு பக்கம் பிக் பாஸ் வீட்டார் செமையா பக்காவா பிளான் பண்ணிட்டு சூப்பர் டீலக்ஸோட ஐட்டமே எடுக்கக்கூடாதுன்ற மாதிரி பயங்கர டிஸ்கஷனுமே போயிருக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20 நிமிஷம் அந்த டிஸ்கஷனே போச்சா. பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாரு, சரி எல்லா லிவிங் ஏரியா வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு டாஸ்கோட அப்டேட் கொடுக்குறாரு. நேத்து எப்படி இருந்தது? 1000 பாயிண்ட் 9 செகண்ட், 1000 பாயிண்ட்டுக்கு மேல எடுத்தா பிக் பாஸ் வீட்டார் செலக்ட் பண்ணுவாருன்ற மாதிரி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு அப்படியே மாத்தி சொல்லிட்டார், 1000 பாயிண்ட் ஆனா 15 செகண்ட். ஒரு பக்கம் 1000 பாயிண்ட் ஓகே, 15 செகண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் ஆப் எங்கன்னா 1000க்கு கம்மியா மட்டும்தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ 1000க்கு கம்மியா செகண்ட் அதிகமா இருக்கு, ஈஸியா எடுக்கலாம். ஹவுஸ் மேட்ஸோட கணக்கு வந்து பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ் அனைத்து மெம்பர்ஸுமே வீட்டுக்குள்ள போகலாம், அந்த லாக்கருக்குள்ள போலான்றதை சொல்லிட்டாரு. அப்ப ஜட்ஜி யாருன்னா சபரியை தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இதுதான் நடந்து முடிஞ்சா. இப்ப என்னன்னா அங்க ஒரு செக்மேட் வச்சிருக்காரு பிக் பாஸ். எல்லாரும் அதை குட்டி இடம், எல்லாரும் போனா அங்க தள்ளுமுள்ளு ஏற்படும், எல்லாரும் அந்த ப்ராடக்ட்ஸ் எடுக்கும்போது அங்க ஒரு சண்டை வரும், இதன் மூலியமா வேற ஏதாவது ஒரு இது வரும், கண்டென்ட் வரும்ன்ற மாதிரி பிக் பாஸ் பிளானிங். இவங்க என்ன பண்றாங்க, எல்லாம் டிஸ்கஸ் பண்றன்ற பேர்ல டிஸ்கஸ் பண்ணோன்னே பார்வதி அக்கா எப்படியாவது இது உள்ள போயிட்டு இதுலயாவது ஸ்கோர் பண்ணிடணும், இந்த டாஸ்க்காவது ஏதாவது பண்ணிடணுன்ற மாதிரி மைண்ட்ல ஓடி இருக்கும் போல இருக்கு. உடனே என்ன பண்றாங்க, சரிப்பா இப்போ நம்ம ஒரு 5-6 பேர் போவோமா, இதெல்லாம் போலாமான்ற மாதிரி அவங்களும் எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. இல்ல இல்ல இல்ல, 3 பேர் தான் போறோம், 3 பேரை தாண்டி வேற யாருமே போவேனா, அது வந்து இடம் குட்டியா இருக்கு, அந்த 3 பேர் போறது தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி அங்க டிஸ்கஷன் நடக்குது. யார் சொன்னாங்கன்ற நேம் மட்டும் மறந்துட்டேன். பட் இந்த மாதிரி போலான்ற மாதிரி இல்லப்பா, நாலாவதா ஒரு நபர் போயிட்டு பார்வதி சொல்றாங்க 200 200 5 பேரா பிரிச்சுக்கலாம், அப்ப இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கெமியே சொல்லிடுறாங்க, நான் தான் அடுத்து ஓட்டிங் படி அடுத்தது எனக்கு தான் நிறைய ஓட்டு வந்துச்சு, நானே வேணான்றேன், இது போனா நல்லா இருக்காது, குழப்பம் வரும், பிரச்சனை வரும், இதை அப்படியே நிறுத்திடலாம், ஃப்ரீயா விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல அதை வந்து அப்படின்ற மாதிரி பார்வதி திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் தான் சும்மா இராமா நீ அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா அதுலயாவது ஏதாவது ஒண்ணு பண்ணணும்ல பார்வதின்ற மாதிரி தான் முயற்சி பண்ணாங்க. அப்புறம் தான் தெரியுது அவங்க ஏதாவது போயிட்டு இவங்க பண்றன்ற பேர்ல உள்ள போய் சொதப்பிருச்சுன்னா ஒட்டுமொத்த டீமுக்கே அடி வாங்கிரும். கஷ்டப்பட்டு உருண்டு பிறண்டு அடி வாங்கி காயத்தோட அந்த டாஸ்க்கை ஜெயிச்சிருக்காங்க. அதை எப்படியாவது நமக்கு யூட்டிலைஸ் பண்ணணும், வேஸ்டா போறதை விட யூட்டிலைஸ் பண்ணணுன்றதானே எண்ணம். ஆனா அங்க பார்வதி வந்து நிறைய பேர் போலாம் இதெல்லாம் போலான்னும் போது எனக்கு அது டாஸ்க் ஜெயிக்கிற மாதிரி தெரியல, நான் போய் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்றதுக்காக முயற்சி பண்ண மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆனா அந்த இடத்துல ஒரு ஸ்மார்ட் பிரெயினை பார்த்தேன் நான். யாருன்னா விக்கல்ஸ் விக்ரம். சைலண்டா அப்சர்வ் பண்ணிட்டு நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் கேளுங்க.
இப்போ நம்ம எல்லாம் டிஸ்கஸ் பண்ணது மேல இருந்து பிக் பாஸ் கேட்டிருப்பாரா மாட்டார்? கேட்டிருப்பார், எல்லாமே தெரியும். ஓஹோ, நீங்க இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி போறீங்களா, ஸோ அந்த பிளானிங்கை நான் எப்படி வைக்கிறேன்ற மாதிரி ஒரு செக்மெண்ட்டை பார்த்து நமக்கு ஒரு செக்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. இந்த செக்மேட்டை நம்ம எப்படி காய்கள் நகர்த்தி விளையாடணுன்றது தான் முக்கியம். நம்ம போட்ட பிளான் பண்ணியே ஸ்டிக் ஆன் பண்ணோம். 9 பேரும் உள்ள போகணும்னு தானே சொல்றாங்க. நம்ம உள்ள போயிட்டு காலை வச்சுட்டு வெளியே வந்துடலாம். அந்த 3 பேர் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். 300 300 300ன்னு பிரிச்சுக்கிட்டோம். 300 படி போட்டோம், இவ்வளவுதான், வேற எதுவுமே வேண்டாம், சிம்பிள் பிளான், இது எக்ஸிக்யூட் பண்ணலான்ற மாதிரி பக்காவா சொல்லிட்டான். ஏன்னா 9 பேர் உள்ள போயிட்டு அவன் அவனுக்கு தேவையான பொருளை எடுத்துட்டு வரும்போது காசு அதிகமாயிரும், சண்டை வரும், இதன் மூலியமா மொத்த பேருக்கும் அடி வாங்கும் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கு. அதனால இப்படி போலான்ற ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் அழகா சொன்னா பக்காவா இருந்தது. இதுக்கு நடுவுலயும் பார்வதி எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா ஒரு ஆள்னு கேட்கும்போது பிக் பாஸ் வர சொல்லிட்டாரு கார்டன் ஏரியாவுக்கு. கார்டன் ஏரியா போனவொடனே திட்டம் அதுதான். அரோரா, வியானா மற்றும் சுபிக்ஷாவா அழகா போனாங்க. அந்த டோர் ஓபன் பண்ணவொடனே அவங்க பார்த்துட்டாங்க எது எது எங்க இருக்குன்னு. உள்ள போறாங்க, ஆளுக்கு ப்ராடக்ட் எடுக்கிறாங்க, வெளியே வந்துட்டே இருக்காங்க. குறிப்பா சூப்பர் டீலக்ஸ் ஒண்ணுமே எடுக்கல. ஜட்ஜி சபரி உட்காந்து பார்த்துன்னு இருக்கிறார், ஏமா என்ன நடக்குது, ஒண்ணு கூட எடுக்க மாட்டேங்கிறாங்களேன்ற மாதிரி ஒரு நிலைமை. இதுல ஒரு பாயிண்ட்ல கடைசி 14வது செகண்ட்ல நம்ம சுபிக்ஷா இருக்காங்களே, ஒரு விஷயத்தை தூக்கி அடிக்கிறாங்க, இங்கிருந்து வெளியே இருந்து உள்ள அடிக்கிறாங்க. ஏன்னா அது சூப்பர் டிலக்ஸோட ப்ராடக்ட், அது அதிகமான பாயிண்ட் வந்துருச்சு. தூக்கி உள்ள போடுறாங்க, பசர் அடிக்குது. உடனே வந்து கனியெல்லாம் பார்த்துட்டு உள்ள இருந்து இங்கிருந்து அடிக்கிறாங்க, அது செல்லாது செல்லாது, நாட்டாம தீர்ப்ப மாத்துன்ற மாதிரி கத்துறாங்க. உடனே எஃப்ஜி இல்லக்கா அது செல்லுங்கா, வெளியே இருந்தது உள்ள இருந்தா நம்ம வெளியே போடக்கூடாது, வெளியே வந்து உள்ள தூக்கி போடலாம், பிரச்சனை கிடையாதுன்ற மாதிரி வந்துருச்சு. போய் கவுண்ட் பண்ணி பார்த்தா 850 வருது. 850 3 பேருமே அழகா அருமையா எடுத்திருக்காங்க. அங்க பார்த்த உடனே சூப்பர் டீலக்ஸ் ஒரு பெரு வந்துருச்சு, என்னடா நீங்க ஒண்ணு கூட எங்களுக்கு தராம விட்டு வச்சிருக்கீங்கன்ற மாதிரி அவங்களோட ஷாக்கிங் ரியாக்ஷனை பார்க்க முடிஞ்சுச்சு. உடனே சபரி, நான் எதா இருந்தாலும் பிக் பாஸ் கிட்ட கேட்கிறேன், இதெல்லாம் ஓகே தான், அந்த ரெண்டாவது பாயிண்ட் மட்டும் நான் பிக் பாஸ் கிட்ட கேட்கிறேன்ற மாதிரி சொல்றாரு. சரி ஓகே கேளு கேளு அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கிட்ட கேட்டா அவங்க உள்ள இருந்து போட்டாங்களா வெளியே இருந்து போட்டாங்களா, டைமிங்குள்ள போட்டாங்களான்னு போது டைமிங்குள்ள தான் போட்டாங்க பிக் பாஸ், உள்ள இருந்தது வெளியே இருந்து தான் போட்டாங்க, பிரச்சனை இல்லைன்னும் போது அவங்களுக்கு 850 பாயிண்ட் கிடைச்சது, ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கிடைச்சிருச்சு. ஒரு பக்கம் ரம்யா ஜோ, வினோத் மற்றும் அணிக்கு ஒரு பெரிய அப்படியே முகம் வாடி போனதை தருணத்தை நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. உடனே சபரி, செம ஸ்ட்ராட்டஜி நல்லா பண்ணிருக்கீங்க, சூப்பரா பண்ணிருக்கீங்க, ஃபர்ஸ்ட் 3 பேரா பிரிச்சது செம்ம, ரெண்டாவது உள்ள போயிட்டு சூப்பர் டிலக்ஸ்ல எடுக்காது செம, மூணாவது இந்த பாயிண்ட்டை தூக்கி அடிச்சது செம, பக்காவா பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணிருக்கீங்களே அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஓகே, இதை சொல்லிட்டு உள்ள வந்துட்டாங்க. கனி அவங்க பக்காவா பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணிருக்காங்க, இதுதான் பயங்கரமான கேம் போலயே அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போகுது. அடுத்து இந்த டாஸ்க்குக்கெல்லாம் முன்னாடி கனி என்ன பண்ணாங்கன்னா, வீட்டில் அங்கே உட்காந்து சூப்பர் டிலக்ஸ்ல உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது எல்லாரும் வேலையெல்லாம் செக் பண்ணிட்டீங்களா, கரெக்டாக பண்ணிட்டாங்களான்னும் போது, சரி ஓகே பார்வதியை கூப்பிட்டு இந்த ஆப்பிள் கட் பண்ணி கொடுக்க சொல்லுங்க, நம்ம ஆப்பிள் கட் பண்ணி சாப்பிடலாம், கூப்பிட்டு சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி கனி ஒரு விஷயத்த சொல்றாங்க. இப்ப எதுக்கு உங்களுக்கு பார்வதி, நேத்தும் பார்வதிக்கும் உங்களுக்கு தான் பெரிய பிரச்சனை, திரும்ப பார்வதி பக்கம் எதுக்கு கனி போறீங்க அப்படின்றத எனக்கு கேள்வியாச்சு. உடனே சபரி சொல்லிட்டான், இது ரம்யா சொன்னாங்க, அக்கா வேணவே வேணாம், அவகிட்ட போய் நீங்க ஆப்பிள கட் பண்ண சொல்லுவீங்க, ஆப்பிள கட் பண்ணி வரன்ற பேர்ல எச்ச துப்பி கொடுத்துட்டா என்ன பண்ணுவீங்க, அப்ப என்ன பண்ணுவீங்க, அதனால வேணவே வேணான்ற மாதிரி ரம்யா சொல்ல, ஐயோ சபரி அக்கா என்ன ஆளை விட்டுருங்க, அதுவும் எனக்கும் சம்மந்தமே இல்லை, எனக்கு தேவை கூட தேவையில்லை, வேணவே வேண்டாம், வேணா வேற யாருன்னா கூட சொல்லுங்கன்ற மாதிரி விக்ரம் கிட்ட சொன்னா அவங்கிட்ட கூட சொல்லாதீங்க, அவன் வன்மம் முடிச்சவன் அப்படின்ற மாதிரி. உடனே விக்ரம் கிட்ட சொன்னா கட் பண்ணி தரேன், நான் ஓகே கட் பண்ணி தரேன், லைட்டா பிளட் மட்டும் கீறி பிளட் மட்டும் ஊத்தி குத்துருவேன், நான்வெஜ் ஆக்கி குத்துருவேன்ற மாதிரி எங்க கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஸோ ஆனா கனி பார்வதியை மட்டும் டார்கெட் பண்ணும். ஒரு பக்கம் பார்வதியும் இப்படி இருக்காங்க, இவங்களும் இப்படி இருக்கிறது என்னையா நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி அடிச்சுக்கணும், இது பண்ணணும் அப்படின்ற ஒரு முயற்சியில மட்டும் ரொம்ப தெளிவா இருக்காங்கன்றது மட்டும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது ஒரு பக்கமா. அடுத்ததாக பார்வதி. ஸோ 3 பேர்கிட்ட போன வீடியோல சொன்னல, ஃபர்ஸ்ட் வியானா, ரெண்டாவது எஃப்ஜேல துஷார், மூணாவது சுபிக்ஷா, நாலாவது என்ன பண்ணிட்டாங்க, டைரக்டா போயிட்டு இவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஐயோ கெமி கிட்ட திரும்ப உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். அடுத்து கேப்டன் ரூமுக்குள்ள சபரி வந்து ஒரு கேள்வி கேட்டான். நீ வினோத் அண்ணாக்கு திவாகர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது கேமரா முன்னாடி போய் பண்ணாத, கேமரா முன்னாடி போய் பேசாத, இதெல்லாம் சொன்னது நீ தானே, அதையே நீ போய் பண்ணது வந்து தப்பா இல்லையா, நீ பார்க்கும்போது எப்படி சொல்லும், நீயே கான்ட்ரடிக்ட் பண்ற மாதிரி இருக்கும் எனக்கு தோணுதுடா. ஸோ நீயே ஒரு விஷயத்த பண்ணக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணிட்டு அந்த விஷயத்தையே நீ திவாகருக்கு எதிராக போய் பண்ணும்போது அது சரியா இருக்குமா தப்பா இருக்குமா, பாக்குறவங்களுக்கு எப்படி தோணுன்றதை சொல்லுடா அப்படின்னும் போது, ஏய் இல்லடா ஒரு ட்ரெஸ் போட சொன்னார், ட்ரெஸ் போட சொன்னார்னா அதான் நீயே கான்ட்ரடிக்ட் பண்ற மாதிரி இருக்குல்ல அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, ஆமா கரெக்டான பாயிண்ட், என்னதான் பக்காவா இதெல்லாம் பண்ணியிருந்தாலுமே சபரி கேட்ட ஒரு வேலிட் பாயிண்ட்டுக்கு ஆன்சர் பண்ண முடியல அவரால். பட் இன்னொரு பக்கம் அது பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் ட்ரெஸ்ஸை போடணுன்றதுக்காக தான் சொன்னாரு. பட்டன் கூட நிறைய பேர் போடாம இருக்காங்க, அது போடணும்னு பிக் பாஸ் சொல்றாரு, அதுக்கு தான் நான் வந்து இப்படிலாம் பண்ணேன். பட் அவர் அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணதெல்லாம் எப்படா இது சரியாடா தவறாடா அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதை தாண்டி அன்சீன் ப்ரோமோ ஒன்று இருக்கு. அன்சீன் ப்ரோமோ ஒன்றும் இல்லை, ஆண் பாவம் பொல்லாதது. அதுல இருந்து பாத்தீங்கன்னா ரியோ வராரு, பிக் பாஸ் சீசன் 4 கண்டஸ்டன்ஸ் ஆன ரியோ, அது ஒரு படத்தோட ஹீரோயின். இன்னொரு பக்கம் வந்த ஐயோ ஒரு பேர் மறந்துட்டேனுங்க, பிளாக் ஷிப்ல இருக்கிற ஒருத்தர். இந்த 3 பேர் வராங்க. ஸோ அந்த அவங்களோட மூவி ப்ரொமோஷனுக்காக போன வாரம் ப்ரொமோஷனுக்காக வந்து சில சம்பவங்கள் நடந்துச்சு. இந்த வாரம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. Bye guys.